ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel. நான் தான் உங்கள் DS couple. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீட்டிலேருந்து கோலம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஹாப்பி நியூ இயர் எல்லாத்துக்கும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் வந்து வீட்டு முன்னாடி போட்டிருக்க கோலம். நைட்டே இந்த கோலம்லாம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டே வலிச்சு விட்டுட்டு 3 மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. கேக்கெல்லாம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தூங்கினோம். இது வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் போட்டிருக்கேன். இது வந்து இங்கே முன்னாடி வாசப்படி முன்னாடி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து வீட்டு வெளியில் வந்து போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ரோட்டில் கீழே ரோட்டு சைடு போட்டிருக்கேன் பாருங்கள். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானே ஓனாக தான் போட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்ட்டில். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓவரால் வியூ வந்து இப்படி தான் இருக்குது பாருங்கள். அப்படியே இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லிக்காய் மரத்தில் காய் எப்படி இருக்குன்னு சடை பிடிச்சி போயிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் நெல்லிக்காய் மரத்தில் காய். இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டு பின்னாடி இந்த வீட்டில் வந்து போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சிம்பிளாக தான் போட்டிருக்கேன் கோலம். வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தான் உங்கள் DS couple. வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நாலு கோலமுமே கீழே போட்டது இங்கே போட்டது காலையில் எழுந்திரிச்சு போட்டேன். மேலே இருக்கிற ரெண்டு கோலமும் நைட்டே போட்டு தூங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஃபுல்லாக வந்து வலிச்சு விட்டுட்டு இந்த சைடு பாட்டி வீட்டு சைடு, அதனால் முன்னாடி நம்ம வீட்டு சைடு எல்லாம் வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து படுத்தேன். இது வந்து காலையில் எழுந்திரிச்சு போட்டாங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye. Happy New Year to all.